எனது சமையலறைக்கு நல்வரவு.
Hello friends, welcome to my kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் நம்ம பார்க்க போகிறது காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? இந்தமாதிரி நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்கு நான் சொல்கிற மாதிரியே செய்யுங்க, நல்லா மொறு மொறுன்னு வரும். வாங்க பார்ப்போம்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
காலிஃப்ளவர் பக்கோடா செய்கிறதுக்கு முதல்ல காலிஃப்ளவரை இந்தமாதிரி சின்ன சின்ன பீசஸாக வெட்டிட்டு நல்லா பச்சை தண்ணியில் நல்லா சுத்தமாக கழுவி வச்சுக்கோங்க. இதுக்கு சுடு தண்ணியில் நீங்கள் போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா சுடு தண்ணியில் போட்டிங்கன்னா அதிலே பாதி வேக்காடு ஆகிடும். வேக்காடு ஆகிடுச்சுன்னா சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு எடுக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் இப்படியே நல்லா ஒரு மூணு நாலு வாட்டி அலசிட்டு அப்படியே மசாலா போட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போது இதில் என்னென்ன சேர்க்கலாம்னு பார்க்கலாங்களா? தயிர் தயிர் ஒரு ஐம்பது எம்எல் சேர்த்துக்குங்க. வெறும் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் காரத்துக்கு. பக்கோடாக்கு சிக்ஸ்டி ஃபைவ்க்கு தேவையான சால்ட்டு சால்ட்டு சிக்கன் மசாலா இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க முதல்ல. அது இல்லாமல் நீங்கள் இந்தமாரி ஒரு அரை சுடு தண்ணியில் போட்டு எடுத்திங்கன்னா இந்தமாதிரி மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு எல்லாமே உடைய ஆரம்பிச்சிடும். இப்போ இந்தமாரி போட்டிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் உடையாது, கொஞ்சம் நல்லாவும் இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக வரும்.
இதா?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட மசாலா எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டாச்சு. இப்போது இந்த டைமில் ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஃபஸ்ட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் அந்த மசாலாவை நல்லா பைண்டிங் ஆகும். கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண கொஞ்ச நேரம் கழித்து நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு மிக்ஸ் பண்ணுங்க நல்லா.
இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இதில் தண்ணியே ஊற்றலை, அந்த காலிஃப்ளவரில் இருக்க ஈரத்துலேயே தான் மசாலா எல்லாம் நல்லா ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணியே கிடையாது. வெறும் அந்த காலிஃப்ளவரில் இருக்கிற ஈரத்துலேயே கார்ன்ஃப்ளவரும் நல்லா இதுவாகிடுச்சு. நான் இதில் ஃபுட் கலரில் எதுவும் சேர்க்கலை, அதில் இருக்கிற கலரே தான். ஃபுட் கலரும் நான் சேர்க்க மாட்டேன் பெரும்பாலும், ஏன்னா அது நல்லதில்லை. இஞ்சி பூண்டும் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் அரிசி மாவு அதே அளவு, கார்ன்ஃப்ளவர் ரெண்டு ஸ்பூன் போட்டோம்னா அதே அளவு அரிசி மாவு. அரிசி மாவு கடைசியாக தான் போடணும். ஏன்னா அரிசி மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் ஒன்றா சேர்த்து போட்டிங்கன்னா அரிசி மாவும் உங்களுக்கு சேர்ந்து வராது, அது தனியாக வந்துடும். ரொம்ப நைஸுன்றதுனால சீக்கிரம் உங்களுக்கு மசாலா ஒட்டி வராது. இப்போ நீங்கள் முதல்ல கார்ன்ஃப்ளவர் போட்டு ஒட்டினனால மசாலாலாம் காலிஃப்ளவரோடு செட் ஆகிடும். கடைசியாக நீங்கள் அரிசி மாவு போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல கிறிஸ்பினஸ் கிடைக்கும். அரிசி மாவு போட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே ரெஸ்ட் விட்டுடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி மாவு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இது அப்படியே ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற விட்டுடலாம். காலிஃப்ளவர் எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் அடுப்பு கொளுத்திட்டு நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுக்கு பா கடாயை வச்சிடலாம். கடாயை காஞ்ச உடனே எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சான்னு தெரிஞ்சுக்க சும்மா ஒரு சின்ன பீஸ் எடுத்து ஒரு கார்னரில் போட்டு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் லைட்டாக சூடாகணும், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ஏன்னா எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானால் தான் நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இந்த டைமில் நம்ம பரட்டி வச்சுருக்க மசாலாவில் இருக்க காலிஃப்ளவரை தனித்தனியாக சேர்த்துக்கலாம். தனித்தனியாக போட்டிங்கனால நல்லா ஒட்டாமல் உதிரி உதிரியாக வரும். கையில் எண்ணெய் பற்றாமல் பார்த்து சேருங்க.
உள்ளே நம்ம காலிஃப்ளவர் சேர்த்த உடனே கலரி விட்டுறாதீங்க. ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் கலருங்க. உடனே கலர்னிங்கன்னா நம்ம போட்ட மசாலாலாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் சும்மா அப்படியே லைட்டாக இந்த மாதிரி பரட்டி விடுங்க. அப்போ தான் அடியில் உக்காராமல் நம்மளுக்கு நல்லா பார்த்திங்களா மசாலா போட்டது அப்படியே இருக்குது. இது அப்படியே மீடியம் ஃப்ளேமில் அப்படியே வேக விடுங்க. ஃபுல் ஸ்பீட்லேயும் வைக்காதீங்க, ரொம்ப லோவாகவும் வைக்காதீங்க. மீடியமாக வேக விட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக பொன்னிறமாக வரும். இப்போ பார்த்தீங்களா நம்ம காலிஃப்ளவர் போட்டு எண்ணெய் நல்லா பொரிஞ்சு இதுவாகிடுச்சு. எண்ணெய் நுரை இந்த மாதிரி வர்றது கம்மியாகும்போது நல்லா பொரிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள் நல்லா எவ்வளோ பைண்டிங் ஆகி நல்லா நம்ம போட்ட மசாலாலாம் காலிஃப்ளவரோட நல்லா பைண்டிங் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம எடுத்துட வேண்டியதுதான். பாருங்கள் நல்லா எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பார்த்தீங்களா? இது எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த போடும்போது வர சவுண்டுலேயே தெரிஞ்சிடும் உங்களுக்கு இது எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குன்னு. நல்லா மொறு மொறு மொறுன்னு வெந்து போச்சு நம்மளோட சிக்ஸ்டி ஃபைவ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட cauliflower sixty five ready ஆகிடுச்சு. சரி, இதை வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.